வெயிட் நார்மல் வெயிட் இருந்தால் பொதுவாக அந்த ஹீல் வலி வராது. அந்த குதிங்காலில் வலி வர்றது வந்து பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. குதிங்கால் வலி வந்து பொதுவாக சரியான வெயிட் உள்ளவங்களுக்கு, வாக்கிங் போகிறவங்களுக்கு பொதுவாக வராது. அது அந்த ortho chappals, MCR chappal, MCP chappals. எம்சிஆருங்கிறது multi cellular polymer, அதான் எம்சிபி, அதான் எம்சிஆர். எம்சிஆருங்கிறது மைக்ரோ செல்லுலார் பாலிமர், ஆறுங்கிறது ரப்பர், மைக்ரோ செல்லுலார் ரப்பர். எம்சிஆர்னு எம்ஜிஆர் போட்ட சப்பல்னு நினச்சிட்டு கூடாது, அது வேறு. அந்த சப்பலுக்கு நான் எங்கே போகிறது? எம்சிஆர் சப்பலுக்கு அவர் எங்கேயோ போட்டு அங்கே போட்டு போயிருப்பார். மைக்ரோ செல்லுலார் ரப்பர், அதுக்கு பேர் தான் எம்சிஆர். அந்த சோல் நம்ம உள்ள காலில் உள்ளே வைக்கிறோம் இல்லையா, கால் நம்ம கால் எதில் படுதோ அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த ரப்பருக்கு பேர் தான் அது எம்சிஆர் அல்லது எம்சிபி சப்பல். அது போட்டு நடக்கிறது ஒரு அந்த காலுக்கு அழுத்தம் அதிகமாக கிடைக்காது, அவ்வளோதானே தவிர அதனால ஹீல் ஆகுங்கிறது ஒன்றும். ஏன்னா ஆர்த்தோவில் என்ன சொல்லுவாங்கன்னா, சாதாரண தண்ணியில் ஒரு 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 20-30 செகண்ட் வச்சுட்டு லேசாக இதமான சூடான தண்ணியில் ஒரு 30 செகண்ட் மாற்றி மாற்றி வைங்க. காலையில் எழுந்ததுமே அந்த சூடு குறையும், அந்த வலி குறையும்னு சொல்கிறாங்க. போட்டு இந்த எம்சிஆர் சப்பல் போட சொல்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி நல்ல தூக்கம் இருக்கணும். வெயிட்டு கரெக்டான ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருந்தால் பொதுவாக இது வர்றதில்லை. எம்சிஆர் சப்பல் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர இதனால் ஒன்றும் பெரிய குணம் கிடைக்குங்கிறது எனக்கு தெரியல, என்னுடைய நாலேஜை பொறுத்தளவில். அது ஒரு இங்கிலீஷ் மருந்தில் எல்லா மத வியாதியும் குணப்படுத்த முடியாது. அப்படி ஒரு வியாதியில் இது ஒரு வியாதி. அது அப்புறம் ஃபிசியோதெரப்பி கொடுப்பாங்க, சில ஸ்டிமுலேஷன் கொடுக்குறது, அல்ட்ரா சவுண்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ மல்டிஃபோக்கலாக என்னெல்லாமோ அது பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும், இது பண்ணி பார்த்தா நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. பிறகு கொஞ்ச நாளில் அப்புறம் தன்னாலே அது பாட்டில் போயிடும். அதான் உண்மையை தவிர ஒரு எதுவுமே வரும்போது கொஞ்சம் சிவியராக தெரியும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தன்னால் போயிடும். ஏதோ காரணத்தினால வருது, ஏதோ காரணத்தினால போகுது. அது வந்து அது இடியோபதிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காரணம் தெரியலன்னா அது பேர் இடியோபதிக். என்ன ஆரிஜின், என்ன ஈட்டியாலஜி, என்ன காரணம்? இன்ஃபெக்டிவா, கிருமி தொட்டா, அல்லது டீஜெனரேட்டிவா, தேஞ்சு போகிறனாலையா? அப்படி வரும்போது இது இடியோபதிக். இடியோபதிக்னா என்ன அர்த்தம், எப்படி பிரிக்கணும்னா, டாக்டர் வந்து We are idiotic about the disease. எங்களுக்கு ஒன்றும் தெரியல அதை பற்றி. பேஷண்ட் is pathetic, அவன் பாவம் கஷ்டப்படுறான். இந்த ரெண்டையும் சேர்த்தா இடியோபேத்திக்னு வச்சாங்க. டாக்டர்ஸ் இடியாட்டிக், இடியாட்டிக்னா அவருக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம். என்ன காரணத்தினால வந்து கண்டுபிடிக்க முடியல, அவருக்கு தெரியல, தெரியலன்னு சொல்ல முடியாது. என்ன டாக்டர் நீங்கள் பெரிய டாக்டர்னு சொல்லி வந்திருக்கேன், நீங்கள் தெரியாதுங்கிறீங்க, என்ன காரணம்னு தெரியாதுங்கிறீங்கம்பாங்க. அப்போ we are idiotic, you are pathetic, ரெண்டையும் கம்பைன் பண்ணும்போது இடியோபேத்திக். அதான் எல்லா டிசீஸுக்கும் இடியோபேத்திக்னு ஒரு ரீசன் இருக்குது. இடியோபேத்திக், கன்ஜெனிட்டல் பிறவிலே வர்ற வியாதிகள், அல்லது இன்ஃபெக்டிவ், அல்லது இந்த மாதிரி ஒரு ஒன்று ஒன்று என்ன காரணம்னு கண்டுபிடிக்கல. நோய் நாடி, நோய் முதல் நாடின்னு சொன்னார்ல, அந்த முதல் நாடி அதை கண்டுபிடிக்க முடியல. அதனால் நாங்கள் we are idiotic. ஒத்துக்கணும், அதை நான் பைத்தியக்காரங்கிறத ஒத்துக்கணும். சும்மா இது வந்து எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா வியாதியும் எல்லா சிஸ்டத்தினாலையும் குணப்படுத்தவும் முடியாது. அப்படி ஒரு வியாதி இது. ஆனால் அது நீங்கள் சொல்கிற அந்த சப்பல் வந்து ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். வெயிட் குறைக்கணும். வெயிட்டு வந்து அவங்க எவ்வளோ ஹைட்டோ அது அந்த சென்டிமீட்டரில் போட்டு அதில் 100 குறைச்சி அதுக்கு உள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நிச்சயமாக இதில் வந்து ஒரு 60% அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருங்கிறது அது ப்ரூவ்ட் ஃபேக்ட்.